என்னம்மா ஏதோ படிச்சுட்டு இருக்கிற, இந்த பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்துல என்னதான் நடக்குது?
பொதுவா எல்லா மத்திய பல்கலைக்கழகத்திலுமே நடக்கிறது தான் அங்க வந்து இங்கேயும் நடக்குது.
இங்கேயும் நடக்குது.
அது வந்து இப்ப ரோஹித் வெமுலா அவங்க இவங்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, இறந்து போயிடுறாங்க.
ஆமா.
தம்பி நடுவிரல்னு ஒரு யூடியூப் சேனல் போல இருக்கு.
ஆ.
அதுல புஷ்பராஜ்னு ஒரு தம்பி, அந்த பையன் வந்து அங்க நிகழ்த்துக்கலை பையன் போல இருக்கு, படிச்சிட்டு இருக்குது.
சரி, இரண்டாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன்.
ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பையன் போல இருக்கு.
சரி.
அங்க வேற ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு.
ஆ.
காலங்காலமா அங்க நடக்கிறது. இந்த பையனுக்கு ஒரு 6 மாசமா இப்ப வந்த வெளியில வந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு போல இருக்கு.
ஆ. ஆ.
என்னன்னா, ஏன்னா அவன் நிகழ்த்துக்கலை தான் இது பண்றான், எழுதுவான், நடிப்பான், டைரக்ட் பண்றான், எல்லாம் பண்றான்.
ஆமா. ஆ, ஆ. ஆ.
அது ஒரு நாடகம் போட்டிருக்கான்.
ஆ.
அப்பத்துல இருந்து இந்த பையன் மேல ஒரு கண்ணு. அங்க இருக்கிற ஏபிவிபி அதுதான் அவங்களுக்கு, அவங்க வந்து இவங்களை எப்படி போடலாம், அங்க இருக்கிற மாணவர்கள்லாம் ரொம்ப வரவேற்பு சொல்லியிருக்காங்க.
கண்ணு. ஏபிவிபி அவங்க. ஆ. ஆ.
ஆசிரியர்கள்லாம் கூட இந்த பையன் அனுபவிக்கிற அந்த ஒடுக்குமுறையை ஆசிரியர்களும் அனுபவிக்கிறாங்க, அவங்க வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ. ஓ.
இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில அந்த பையன் வேற ஏதோ பிரச்சனை அப்புறம் தெரிஞ்சு இந்த பையன்லாம் போய் சமாதானம் பண்ணி வச்சிருக்கு, எல்லாத்துக்குமே ஆதாரபூர்வமா இருக்கான்.
ம். ம். ம்.
ஆனா இதை வந்து அங்க நீ வந்து அவங்கள, அதாவது வட மாநில இளைஞர்களுக்கும் இங்க இருக்கிற தமிழ் மாணவர்களுக்கும்
ம்.
சண்டை வந்திருக்கும் போல இருக்கு.
ம்.
உணவு கூடத்துல எங்கேயோ நடந்திருக்கு. அதை அந்த பையன் வந்து இடையில சமாதானம் எல்லாம் பண்ணி இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது நீ தான் வந்து அவங்கள மிரட்டினையாமே அப்படின்னு எல்லாம் யார் கேக்குறாங்கன்னா, காவல்துறை உயர் பொறுப்புல இருந்து ரிட்டையர்ட் ஆனதுமே ஒரு 4 நாள்லயே ஒரு கட்சியில சேர்ந்து அங்க அந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க போல இருக்கு அவங்க.
ம். ம். அடேயப்பா, சரியா போச்சு.
ஏன்னா அதுல இன்னொரு இது என்னன்னா, சூரஜ்குமார் சின்ஹான்னு ஒரு ஆசிரியர், அவர் வந்து சமாதானத்துக்கு வந்த மாதிரி மாணவர்கள் எல்லாம் கொஞ்சம் போராடும் போது சமாதானத்துக்கு வந்த மாதிரி வந்து பேசுறாங்க.
ஆ. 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 ஆ.
பேசும்போது கேக்குறாங்க, உனக்கு எந்த நடிகர் பிடிக்கும்?
ஆ.
இங்க இருக்கிற அதாவது சூப்பர் ஸ்டார் யாரு?
ஆ. ஆ.
ரஜினி.
ஆ.
அவர் வந்து ஹிந்தி பேசுறாருல, நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ஆ. ஆ. ஆ.
இது என்ன ஒரு இது?
அது
அவரு ஹிந்தி பேச தெரிஞ்சவர், பிழைப்புக்காக தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க இருக்கிற தமிழ் மொழியை கத்துக்கிட்டார்.
ஆமா. ஆமா.
அவர் தமிழர் இல்ல. அதாவது நம்ம வந்து இதுல வேற்றுமை பேச கிடையாது.
ஆ.
அவர் ஹிந்தி பேசுறதுக்கும் நம்ம பேசாம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் மட்டும்தான் சொல்றோம்.
ஆமா, ஆமா. ஆ.
ஏன்னா என்னோட மொழி தாய்மொழி, நான் தமிழ்ல பேசுறேன். இங்கிலீஷ் எனக்கு தேவைப்படுது, நான் இங்கிலீஷ் பேசுறேன். எனக்கு ஹிந்தி படிக்கணும்னா அப்ப இந்திய மொழி ஹிந்தி இல்லையா, நீ எப்படி படிக்காம இருக்கலாம், நீ காலேஜுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படியெல்லாம் பேசி தினம் அந்த பையனை வந்து காலேஜுக்கு வெளியே நிக்க வைக்கிறதாம்.
ம். ம். ஆ.
அதாவது மறைமுகமான ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொடுத்து வெளியில பேச முடியாம அவங்க ஒரு ஒடுக்குமுறைக்கு ஆளாகி தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போறாங்க.
ஆ. ஆ. ம்.
இதெல்லாம் என்னைக்கு வந்து முடிவுக்கு வரும்னு தெரியல.
அது முடிவுக்கு வர்றது எப்படின்னா, ஓபிசி மக்கள் புரிஞ்சுக்கணும். வசந்தா கந்தசாமி வந்து ஓபிசி, அவர்கள் எவ்வளவு அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளானாங்கன்னு பத்திரிகையில எல்லாம் வந்தது.
ஓபிசி மக்கள் மட்டும் புரிஞ்சுக்கிறது இல்லைங்க.
இல்லைங்கய்யா, அவர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாலே இது சரியாயிரும். அது எய்ம்ஸ்ல இருந்து ஒரு தம்பி அப்படிதான் அவரு தற்கொலை பண்ணிட்டார்.
ஒன்னே ஒண்ணுங்க, எல்லா இடத்துல நடக்கிற தற்கொலைகளும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அது இதுன்னு சொன்னாலும் இப்படியெல்லாம் தான் நடக்குதுங்கிறத இந்த பையன் வெளியில பேசுனதுனால தெரியுது.
தெரியுது. இன்னும் நிறைய தெரியாம இருக்கு.
மாணவிகளுக்கு தொடர்ந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களா ஆசிரியர்களே.
பாலியல் தொந்தரவு.
எத்தனை கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
நேற்று பேசுறோம்ல மனுஸ்மிருதியில, அவன் மேல எந்த இது வந்தாலும் கூட அவருக்கு தண்டனையே கிடையாது. ஆனா நமக்கு நாக்கம் எதை வேணாலும் பண்ணலாம். இப்படியெல்லாம் இருக்கு ஏற்றத்தாழ்வு. உழைக்கும் மக்களே புரிஞ்சுக்கிறோம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிறோம். இந்த 80-20 தான். 80 அந்த 20 வந்து 80 ஏறி மிதிச்சுக்கிட்டே தான் இருக்கும் நம்ம விழிப்படையாவிட்டால். நன்றி, வணக்கம்.